அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேற்று உரையில் ராமலிங்கத்தின் தாய் சின்னம்மை அவருக்கு 27 வருடங்கள் ஆகியும், அதாவது 27 வயதாகியும் திருமணம் ஆகவில்லையே என்று தன்னுடைய பெரிய மகன் சபாபதியோடும் மருமகள் பார்வதியோடும் பேசிக்கொண்டிருந்த சமயத்தில் ராமலிங்கம் வீட்டுக்குள் நுழைந்தார் என்ற செய்தியோடு நேற்று உரையை நாம் முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். உள்ளே நுழைந்த ராமலிங்கத்தை கண்டதும் பார்வதி சின்னம்மையை நெருங்கி மெல்ல அவள் காதுகளில், அத்தை, அதோ சின்னவர் வருகின்றார், அவரிடம் நீங்கள் கொஞ்சம் பேசி பாருங்களேன் என்றார். சின்னம்மைக்கு மருமகளின் யோசனை சரியாகப்பட்டது. அதுவும் நல்லதுதான், நான் அவருடன் பேசி பார்க்கின்றேன் என்றவள் தன்னை பார்த்துவிட்டு முகமலர்ச்சியோடு அருகில் வரும் இளைய மகனை தம்பி ராமலிங்கம் என்று பாசத்தோடு அழைத்தாள் சின்னம்மை. தாயை நெருங்கி வந்து நின்ற ராமலிங்கம், வாருங்கள் அம்மா, எப்போது பொன்னேரியிலிருந்து வந்தீர்கள் என்று ஆவலோடு கேட்டார். சற்று முன்தான் பா என்றாள் சின்னம்மை. அங்கு எல்லோரும் நலம்தானே? அக்கறையோடு விசாரித்தார் ராமலிங்கம். நலம்தான் ராமலிங்கம், நீ சற்று இப்படி உட்கார், உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்றாள் சின்னம்மை. சரி அம்மா என்று ராமலிங்கம் தாயின் முன் உட்கார்ந்து அவள் முகத்தை அன்போடு பார்த்தார். அவளது முகத்தில் இருந்த விசனக்குறி அவருக்கும் புலப்பட்டது. ஆனாலும் அவர் மௌனமாக இருந்தார். சில கணம் இடைவெளிக்கு பின் சின்னம்மை பிள்ளையின் முகத்தை கூர்ந்து நோக்கி, ராமலிங்கம், நீ எனக்கு கடைசி பிள்ளை, செல்ல பிள்ளை. நான் பெற்ற பிள்ளைகளில் உன் ஒருத்தனுக்கு மட்டும்தான்பா திருமணமாகவில்லை. வயதோ உனக்கு 27 ஆகின்றது. ஊரார் கேள்விகளுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. உற்றாரும் உறவினரும் உன் மனப்பேச்சு எடுக்கும் போதெல்லாம் தட்டி கழிக்கவும் முடியவில்லை. பொன்னேரியில் உன் தமக்கை உண்ணாமலை மகள் தனமாலை பருவ வயதில் பார்க்கும் போதெல்லாம் உன்னை நினைத்து கலங்காமல் இருக்கவும் முடியவில்லை. இப்போது புரிகின்றதா என் ஆசை என்னவென்று? அதற்காகத்தான் அழைத்தேன் என்று ஆதங்கமாகவும் கவலையாகவும் சொன்னார். தாயின் நிலை ராமலிங்கத்துக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் அவரது நிலையோ வேறு விதமாக இருக்கின்றதே. அதைத்தான் அவர் மிக்க பரிவோடும் சாந்தத்தோடும் தாய்க்கு சொல்லத் தொடங்கினார். அம்மா, தங்கள் ஆசைக்கு தடை சொல்வதற்கு இந்த சிறு பிள்ளையை மன்னித்தருள வேண்டும். என் வழி நெடு வழியாக இருக்கின்றது. கடந்து செல்ல எத்தனை காலமோ. இதில் தடைகள் போட்டால் தனையன் என் செய்வேன்? வேண்டாம் தாயே, பந்தம் அற என்னை விட்டு விடுங்கள். வற்புறுத்தினால் இந்த வீடும் எனக்கு வேறுபட்டு விடும். அறைக்கு சென்று பூஜை செய்ய வேண்டும், வருகின்றேன் என்ற ராமலிங்கம் தாயின் பதிலுக்கு காத்திருக்காமல் விரைவாக எழுந்து மாடி அறைக்கு சென்று கதவை தாழிட்டுக் கொண்டார். அது கண்டு மலைத்து போன சின்னம்மை மிகவும் வருந்தி, என்ன ராமலிங்கம் இப்படி சொல்லிவிட்டு போய்விட்டானே என்று பதறிப்போனார். அதற்கு சபாபதி பிள்ளை, நாங்கள் சொல்லவில்லையாம்மா, நம் வீட்டு ஞானிக்கு இல்லற தோணியேற சற்றும் விருப்பமில்லை. இந்த நிலையில் அவருக்கு திருமணம் காட்சி என்று எப்படி செய்து பார்ப்பது என்றார். சீர்காழி தோணியப்பரைத்தான் தெண்டனிட்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். இனி எந்த முயற்சி செய்வதோ தெரியவில்லை என்று புலம்பிய சின்னம்மை தலையில் கை வைத்துக் கொண்டு மிகுதியான வேதனையில் நெடுமூச்செறிந்தார். அப்போது மாடியிலிருந்து பூஜை மணி ஒலித்துக் கொண்டிருக்க ராமலிங்கம் விம்மி தழுதழுத்த குரலில் பாடுவது கேட்டது. இன்னும் இங்கெனை நீ மடந்தையர் புயக்கில் எழுவித்திடியல் அதுவுன் தன்னுல புணர்பிங்கெனக்கொரு சிறிதும் சம்மதம் அன்று நான் இதனை பண்ணுவதென்னே இதில் அருவருப்பு பால் உணும் காலையே உளதால் மண்ணும் அம்பலத்தே நடம்புரிவோய் என் மதிப்பெல்லாம் திருவடி மலர்க்கே. ராமலிங்கம் பாடிய பாடலை மூவரும் கேட்டார்கள். பாடல் முடிந்தபோது சபாபதி பிள்ளை சின்னம்மையிடம் சிறிது கோபமும் வருத்தமாக, கேட்டீர்களாமா? ஆடலரசனை வேண்டி தங்கள் பிள்ளை பாடிய அருட்பாட்டை கேட்டீர்களா? பால் குடிக்கும் பருவத்திலேயே அவருக்கு இல்லற இன்பத்தில் அருவருப்பு ஏற்பட்டு விட்டதாம். அப்படியே தம்மை ஈடுபடுத்தினாலும் அது இறைவனின் விருப்பமே இன்றி தமக்கு சம்மதம் இல்லையாம் என்றார். அது கேட்டு சின்னம்மை, ஐயோ கடவுளே, இதற்கு நான் என்ன செய்வேன் என்று கதறி தலையில் அடித்துக் கொண்டார். பார்வதி உடனே மேலும் அவ்வாறு செய்யாதபடிக்கு அவளை தடுத்து நிறுத்தி, அத்தை, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகின்றது என்றார். சொல்லம்மா. சின்னம்மையின் குரலில் தெளிவாக பதில் இல்லை, இருந்தாலும் சொல்லம்மா என்றார். இருந்தாலும் பார்வதி, சின்னவருக்கு யாரோ ஒரு துறவியாரிடம் மிகவும் சிநேகமாம். இவருக்கு அவர் மேல் அதிக பற்றும் மரியாதையும் உண்டு என்று கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஒருவேளை அவர் சொன்னால் இவர் கேட்கக்கூடுமல்லவா என்றவள் சின்னம்மையிடம் அந்த விஷயத்தை அவரிடம் பக்குவமாக எடுத்துச் சொன்னார். சபாபதி பிள்ளையும் உடனே, ஆமாம் பார்வதி, எனக்கும் அவரை தெரியும், கடைசி முயற்சியாக அதையும் செய்து விடலாம் என்று சற்றே உற்சாகத்தோடு சொன்னார். மகனும் மருமகளும் கூறியதை கேட்டதும் சின்னம்மைக்கு ராமலிங்கத்தின் திருமணத்தில் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது.
அது தந்த தெம்போடு மகனிடம் அவள், சபாபதி, நீ உடனே போய் அவரை போய் பார்த்து பேசிவிட்டுப்பா என்றார். சரியம்மா. இந்த சபாபதி பிள்ளை உடனேயே துறவியாரை கண்டு பேச புறப்பட்டு சென்றார். பார்வதி இரவு சாப்பாட்டுக்கு சமைக்க சமையலறைக்கு போனார். சின்னம்மை ஒருவித நிம்மதியோடு கால்களை நீட்டி சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து கண்களையும் மூடிக்கொண்டார். தொடர்ந்து என்ன நடந்தது? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.